பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல வந்துட்டு பொம்மை டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிச்சு. அதுல வந்துட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா ரயன் வந்துட்டு நம்ம சாச்சனா வச்சிருந்தாங்க. SACHANA வந்துட்டு நம்ம விஜய் விஷாலத்தை வச்சிருந்தாங்க. Sathya வந்துட்டு Jackqulin வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து SACHANA ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க. யாருன்னா Jackqulin வந்துட்டு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க. ரயான் நீ போய் வை, எனக்காண்டி SACHANA நிப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. சரி இது வந்துட்டு அடுத்த நாள் முடிக்கும் போவோம், சரி ரெண்டு பேருமே ஹோல்ட் பண்ணி நிக்கிறதுல வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்டா வந்துட்டு ஒரு பெரிய பிட்டா போட்டாரு நம்ம Bigg boss. அது என்ன பிட்டுன்னு பாக்குறதுக்கு பதிலாக வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டரா இருக்கும்னு நம்புறேன். என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஒரு லைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு Bigg boss வந்துட்டு இவ்வளவு நேரமா வந்துட்டு எங்களால வெயிட் பண்ண முடியாது, கண்காணிச்சுக்கிட்டே எல்லாம் இருக்க முடியாது. பத்து நிமிஷம் உங்களுக்கு டைம் தரோம், பத்து நிமிஷத்துல பசர் அடிக்கும், அந்த பத்து நிமிஷத்துல அந்த ரெண்டு பொம்மை யார் பொம்மை உள்ள போகணும் நீங்களே எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு கான்வர்சேஷன் போகுது. இப்போ வந்துட்டு ரெண்டு பேருமே பயங்கரமான ஹோல்டர்ல நிக்கிறாங்க. Sathya நினைச்சிருந்தாருன்னா கண்டிப்பா வந்துட்டு அந்த ஒரு ஹோல்டு வந்துட்டு ஆஹ் SACHANA வந்து புடுங்கி எல்லாமே பண்ணிருக்கலாம். ஆனா வந்துட்டு அதெல்லாம் அவங்க பண்ணவே கிடையாது. ஏன்னா வந்துட்டு இது பிசிக்கலா போவேணாம், இது வந்துட்டு அந்த பொண்ணுக்கு தான் அடிபடும், நான் ஒரு சின்ன பொண்ணு வந்துட்டு நான் விளையாட போறது இல்ல, இதே ராணவா ரயானா இந்த மாதிரி ஆளா இருந்தா நான் வந்துட்டு சண்டை போடலாம், இதே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணை கொடுத்து நான் சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றாங்க. இப்போ வந்துட்டு யார் வெளியில போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஜாக்லின் விஜய் விஷாலும் பயங்கரமா வெளில போயிட்டாங்க. விஜய் விஷாலுக்கு வந்துட்டு என் சட்டையை கிழிச்சில நான் வந்துட்டு ஜாக்லின் முத வெளில தூக்குண்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு கோவம் வந்துட்டு விஷாலுக்கு இருக்கு. அதனால வந்துட்டு எப்பயுமே பாத்தீங்கன்னா வந்துட்டு அவர் எடுக்கிறது எல்லாமே ஜாக்லின் பொம்மையா தான் இருக்கும். பயங்கரமா வந்துட்டு ஜாக்லின் பொம்மை ஜாக்லின் பொம்மை தான் எடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்ப வந்துட்டு விஜய் விஷால் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தாரு ஜாக்லின் பொம்மை. Sathya பொம்மையா Sathya தான் எடுத்தாரு. அதனால ஜாக்லின் பொம்மை என்கிட்ட கூட Sathya பொம்மை அங்கிட்டு மாத்திரா அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டு இப்ப வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Sathya வந்துட்டு ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு. இதனால வந்துட்டு இப்ப வந்துட்டு தரமா வந்துட்டு ரெண்டு பேருமே அவுட் ஆகி வெளில போயிட்டாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா ஜாக்லின் அண்ட் Sathya விஜய் விஷால் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு பயங்கரமா வெளில போயிட்டாங்க. அண்ட் இந்த ரவுண்ட் வந்துட்டு பயங்கரமா போச்சான்னு பாத்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமா போகல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏதோ இப்படிங்கிறதுக்குள்ள வந்துட்டு டக்கு டக்குன்னு முடிச்சு விடுற மாதிரி இருக்குது. எப்படா அந்த ஒரு ப்ரோமோல வரது வந்துட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வருமானு பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.